ஒரு சமயம் காமராஜர் ஐயாவை பார்க்கறதுக்காக ஏழை எளிய மக்களும் வராங்க. அதே சமயம் பஸ் ஓனர்களும் வராங்க. அப்போது ரெண்டு தரப்பினரும் காமராஜர் கிட்ட பேசுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ காமராஜர் ஐயா என்ன செய்தாரு, முதல்ல வந்து ஏழையா இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரையும் வர சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ எல்லாரும் அவர்கிட்ட வராங்க. வந்த உடனே காமராஜர் ஐயா அவங்க கிட்ட கேட்ட முதல் கேள்வி என்னன்னா, நீங்கள் எத்தனை மணிக்கு கடைசி பஸ் உங்கள் ஊருக்கு, அந்த கிராமத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது அந்த மக்கள் சொல்கிறாங்க, 8ஓ 8:30யோ இருக்கும் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காமராஜர் ஐயா என்ன செய்கிறாரு, அவங்களுக்கு வேண்டிய என்ன தேவைன்னு கேட்டு எல்லாவற்றையும் செய்து கொடுத்து அவங்கள சீக்கிரமாக அனுப்பி விட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த பஸ் ஓனர்களை கூப்பிடும்படி அந்த உதவியாளர்கிட்ட சொல்கிறாரு. அப்போது அந்த உதவியாளர் சொல்கிறாரு, ஐயா அவங்க எல்லாம் அப்போவே போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா நம்மளை கூப்பிடாம அந்த ஏழையாக இருக்கக்கூடிய மக்களையே கூப்பிட்டு பேசுகிறாரு, நம்ம ஒரு பெரிய தொழிலதிபர், நம்ம ஒரு பெரிய பஸ் ஓனர், நம்மளை கூப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப கடுப்பாயிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. ஃபோன் போட்டு கொடுக்குறாங்க. உடனே காமராஜர் ஐயா அந்த பஸ் ஓனர்கிட்ட சொல்கிறாரு, ஏன்யா கொஞ்ச நேரம் கூட பொறுமையாக உங்களால் இருக்க முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே பஸ் ஓனர் சொல்கிறாரு, ஐயா நாங்கள் தான் உங்களை பார்க்க வந்தோம், ஆனால் நீங்கள் அவங்கக்கிட்டேயே பேசி அவங்களையே நீங்கள் பார்த்தீங்களே தவிர எங்களை கவனிக்கவே இல்லை, அதனால நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறார். உடனே காமராஜர் ஐயா சொல்கிறாரு, என்னய்யா அப்படி பேசுகிறீங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாதா, அவனே ஒரு கிராமத்தான், கிராமத்துலேருந்து என்னை பார்க்க வந்திருக்கிறான், அவன் கையில் காசு கூட கிடையாது, கடைசி பஸ்ஸை அவன் விட்டுட்டான்னா அவன் எந்த ஹோட்டல்லையும் போய் சாப்பிடவும் முடியாது, தங்குறதுக்கு அவனுக்கு இந்த ஊரில் எங்கேயும் இடமும் தெரியாது, ஏதோ ரோட்டோரமாக எங்கேயாவது படுத்துக்கிட்டு இருக்கணும் பசியும் பட்னியுமா, அதனால தான் நான் அவனை கூப்பிட்டு பேசி முதல்ல அவங்க வேலையை நான் பார்த்தேன். அதே நேரம் உங்களுக்கு வந்து என்னன்னா, நீங்கள் கார் வச்சிருக்கிறீங்க, உங்களோட எவ்வளோ நேரம் லேட்டாக பேசினாலும் கூட காரில் போய் வீட்டுக்கு போயிடுவீங்க, அதுக்காக தான் முதல்ல அவங்கள பற்றி பேசினேன். அவங்களோ எனக்கு ஓட்டு போட்டு வந்து என்னை பார்க்குறாங்க, ஆனால் நீங்கள் நான் அரசியல்வாதியாக ஆனதால் என்ன நீங்கள் பார்க்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு.